தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் அரசியலாக ஒற்றை தலைமையின் கீழ் ஒன்று கூடும் கருத்தரங்கம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது நெல்லையில் நடைபெற்ற கருத்தரங்கில் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி உரையாற்றினார். அந்த உரையில் சமுதாயம் சார்ந்த அரசியல் தமிழகத்தில் எல்லா ஜாதிகளுக்கும் கிடையாது எனவும், தமிழகத்தில் ஜாதிகளை வைத்து மூன்றே மூன்று அரசியல் கட்சிதான் உள்ளது எனவும், ராமசாமி படையாச்சி ஆதரவில்தான் காமராஜர் முதலமைச்சர் ஆனார் எனவும், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொறுத்தமட்டில் டாக்டர் கிருஷ்ணசாமி வருவதற்கு முன் எந்த அரசியல் கட்சியும் கிடையாது எனவும், கொடியங்குளம் கலவரத்திற்கு முன் டாக்டர் கிருஷ்ணசாமி அரசியலுக்கு வந்துள்ளார் என டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் திராவிட கட்சிகளுக்கு இலவச வாக்காளராக உள்ளார்கள் எனவும், இரண்டு கொலையை பண்ணிவிட்டால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு இவர்தான் தலைவர் என இளைஞர்கள் அவரை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள் என டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தங்களை காத்து கொள்ளத்தான் தலைவர் என்ற போர்வையில் ஒளிந்துள்ளார்கள் என சியாம் தெரிவித்துள்ளார். பசுபதி பாண்டியன் என்ற ஒரு தலைவர் இருந்தார். இப்பொழுது அவர் பெயரை வைத்து பத்து தலைவர்கள் உள்ளார்கள் எனவும், இவர்களால் ஏன் ஒற்றுமையாக இருக்க முடியவில்லை, பசுபதி பாண்டியன் கூட இருந்தவர்கள் ஏன் ஒரே கட்சியில் பயணிக்க முடியவில்லை என டாக்டர் சியாம் கேள்வி எழுப்பியுள்ளார். வாகை குளத்தில் செயல்படும் பள்ளிக்கூடங்களில் ஜாதியை சொல்லி அடக்குமுறை நடக்கிறது எனவும், எனக்கு வன்முறை மீது நம்பிக்கை இருக்கிறது, அடிக்கு அடிதான் தீர்வு என தெரிவித்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வசிக்கும் ஒவ்வொரு கிராமங்களிலும் வரவேற்பு பலகையில் கொலை செய்யப்பட்டவர்கள் படம்தான் இருக்கிறது என டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
சமுதாய சார்ந்த அரசியல் என்பது தமிழ்நாட்டுல எல்லா ஜாதிகளுக்கும் அப்படி கிடையாது. சமுதாயம் சார்ந்த தனி அரசியல் வைத்து கட்சி வைத்து அந்த கட்சி ஒரு பிரதான தமிழக அரசியல் பிரதான கட்சியா இருக்கிறதெல்லாம் பல கட்சிகள் கிடையாது. தமிழகத்தில் சொல்ல போனால் மூன்று ஜாதிகளுக்கு மட்டும்தான் அந்த போன்ற அரசியல் கட்சிகள் இருக்கு. வடக்கே இருக்கிற வன்னியர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, பறையர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. அதை தவிர புதிய தமிழகம் தேவேந்திர குல வேளாளர் இருக்கிற கட்சி மட்டும்தான் இருக்கு. நீங்க வன்னியரை பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்க இன்னைக்கு வெறும் ராமதாஸ் இந்த தொடங்குது. அவர்கள் வன்னிய குல சத்திரியர் என்ற பேர் வாங்கினது எப்ப தெரியுமா? நம்ம தேவேந்திர குல வேளாளர் எப்ப வாங்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அவர்கள் வன்னிய குல சத்திரியர் எப்ப வாங்கினார் என்றால் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல வாங்கியிருக்கிறாங்க. இப்போ நூத்தி நாற்பது வருஷம் ஆச்சு. அப்போ நம்மளை விட நூத்தி நாற்பது வருஷம் அப்பவே போராடி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல போராட ஆரம்பிச்சு இருபது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஆங்கிலேயர்கிட்ட வன்னிய குல சத்திரியர் அப்படின்னு ஒரு ஜாதியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அவர்கள் சுதந்திரம் பெற்ற பிறகு ராமசாமி படையாச்சியார் என்ற ஒரு கட்சி நடத்தினாரு. அவர் பல எம்எல்ஏக்களை வைத்து அவருடைய ஆதரவில காமராஜர் முதலமைச்சரானார். அந்த போன்ற வரலாறுலாம் இருக்கு. அதனால அவர்களுக்கு அரசியல் ஒன்றும் புதியது கிடையாது. அதே போல பறையர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க விடுதலை சிறுத்தை கட்சியில் ஆரம்பிக்கிறார். அவர்களும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் என்று அப்பவே ஒரு ஆளுமைகளை எல்லாம் வைத்திருந்த சமூகமாக தான், அரசியல் சமூகமாக தான் இருந்தது. அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு அவர்கள் வடக்கே வந்து அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதியில ஒரு அரசியல் சக்தியாக இருக்க முடியும். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பொறுத்த மட்டிலும் டாக்டர் ஐயா வருவதற்கு முன்னாடி இங்க எந்த அரசியலும் கிடையாது. அப்படி தமிழ்நாட்டில் பரந்தப்பட்ட அரசியலாக பண்ணுனாங்கன்னு கேட்டால் வரலாற்று எதுவுமே கிடையாது. ஐம்பதுகளில பரமக்குடி பகுதியில தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்கள் ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணார். அந்த காலகட்டத்துல ஒரு முப்பது வயது இளைஞர் அந்த அளவுக்கு செய்ததே ஒரு பிரமிக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா அதே அவனால பொறுத்துக்க முடியாம அங்கேயே அதை நிறுத்தணும், அதை அங்கேயே புடுங்கி எறியணும் என்று அவனுக்கு நினைச்சாங்க. அன்னைக்கு நினைக்கலாம், ஆனா இன்னைக்கு இத்தனை பேர் இளைஞர்கள் வந்ததுக்கு அப்புறம் நம்மள முன்னாடி நீ முன்னாடி போறதை நிறுத்தவே முடியாது. அதை அதன் பிறகு இங்க தேனியில தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் அவர்கள் அவர் ஓரளவுக்கு அவர்களால் முடிந்த அளவுக்கு அந்த காலத்துல முடிந்த அளவுக்கு இந்த சமுதாயத்துக்கான அரசியல் பேசினார். இருந்தாலும் அவரும் பெரிய அளவுல இந்த அரசியலை ஒருங்கிணைக்க முடியும். எப்ப தொண்ணூறுகளில் வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சங்கம் என்ற ஒரு ஒருங்கிணைப்பு நடத்தி நம்ம ஒரு சங்கங்கள் எல்லாம் வந்து எல்லா சங்கத்தையும் ஒன்று சேர்ப்போம். இதெல்லாம் இப்ப கொடியங்குளத்துக்கு அப்புறம் கொடியங்குளம் என்ற ஒரு தாக்க கிராமம் தாக்கப்பட்டு அதுக்கு பிறகு எழுச்சியில் இதெல்லாம் நடக்கல. இப்படி எல்லாம் தொடர்ந்து இந்த சமுதாய மக்கள் மீது தாக்குதல் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் முன்னாடி தொண்ணூத்தி ரெண்டுலயே இந்த சங்கங்கள் எல்லாம் உருவாக்கி டாக்டர் ஐயா தலைவராக ஆயிட்டார். ஆனா அந்த சங்கத்தின் சார்பாக தான் வந்து கொடியங்குளத்துக்குள்ள வர்றாரு. அதுக்கப்புறம் தான் அந்த எழுச்சியே வருது. அப்படி என்றால் நமக்கு புதிய தமிழகத்துக்கு என்று அரசியல் பயணிக்க ஒரு தளம் கிடையாது. இந்த தளம் டாக்டர் ஐயா உருவாக்கிய தளம் தான். ஆனா இன்னைக்கு அன்றைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் புதிய தமிழகத்தில் இருந்தாங்க, வாக்களித்தாங்க. நம்ம தமிழகத்துல தென் தமிழகத்துல பத்து சதவீதம் வாக்கு வாங்கிய கட்சியா புதிய தமிழகம் இருந்தது. எத்தனை சதவீதம்? பத்து சதவீதம். தொண்ணூத்தி ஒன்பது தேர்தல்ல நம்ம ஆறு தொகுதி ஏழு தொகுதியில போட்டிட்டோம். அந்த ஏழு தொகுதியில மொத்தம் வாங்கிய வாக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் பத்து சதவீதத்துக்கு மேல இருந்தது. அது இன்றைய பாலப்படத்துல பாத்தீங்கன்னா அது பல லட்சம் வாக்குகள் இருக்கும். அன்றைக்கே அது வந்து ஏழு லட்சம் எட்டு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கு. இன்னைக்கு அது இருபது லட்சம் வாக்குகளா இருக்கும். மக்கள் தொகை கூடும்போது நம்ம வாக்குகளும் கூடும். ஆனா அன்று அந்த நிலையில் இருந்தது. இன்று இருபத்தைந்து வருடம் கழித்து நம்ம ஒரே தலைமையில கூடணும் என்று மீண்டும் அந்த இடத்துல வந்து நிக்கிறோம். அப்போ இந்த இதுல பிரச்சனை எங்க இருக்கு, ஏன் இது போன்ற கூட்டங்கள் இன்னும் தேவைப்படுது என்றால் நம்மை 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 நம்மளே வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இது போல கூட்டம். அது வந்து அடுத்த தலைமுறையான இளைஞர்களை வைத்துதான் நம்ம செய்ய முடியும். அப்போ இந்த மோசமான நிலைமைக்கு இப்படி எல்லாரும் அரசியலா ஒன்றிணைச்சிட்டுமா, அரசியல் கட்டமைப்புக்குள்ள வந்துட்டுமா, இந்த சமுதாயம் அரசியல் கட்டமைப்புக்குள்ள வந்துட்டுமா என்று பார்த்தால் அது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்கு. இன்றும் லட்சக்கணக்கான தேவேந்திர குல சமுதாய மக்கள் திராவிட கட்சிகளுக்கு இலவச வாக்காளராக இருக்கிறாங்க. யாரு நம்மளை ஒடுக்குமுறை பண்றாங்களோ, அவர்களை ஒடுக்குமுறை பண்றவர்கள் யாரு கொம்பு சீவி விடுறாங்களோ அதே திராவிட கட்சிகளுக்கு இந்த சமுதாயம் மீண்டும் மீண்டும் வாக்களிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கு. சரி, அதிலிருந்து பிரித்து கொண்டு வந்துதான் புதிய தமிழகம் வைக்கிறோம்னு பார்த்தா இப்ப திருப்பி புதுசா தமிழ் தேசியம் அதுக்குள்ள போற இளைஞர்கள் அப்புறம் நம்ம வந்து தமிழர்களா வர்றாங்களா? நம்ம வந்து தமிழரை வேண்டாம்னு சொன்னோம். எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி, தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட திராவிடம் வைக்கும்போது புதிய தமிழகம் என்று வச்சு ஒரே அடையாளத்தோட வந்த ஒரே கட்சி புதிய தமிழகம் தான்.
அத்தனை கலவரம் நடக்குது தொண்ணூறுகள்ல. எல்லாரும் தமிழர்கள் தானே, ஏன்பா போராடுறீங்க, அந்த ஏன்பா சண்டை போட்டுக்கிறீங்க, அம்மா எல்லாரும் ஒன்றிய இருப்போம்னு சொன்னா நம்ம தான் சொன்னோம். வேற யாரும் வந்து சொல்லலை. வேற யார் தேவரோ நாடாரோ வந்து நானும் தேவர் தான், நான் தேவர், டாக்டர் கிருஷ்ணசாமி பேசுவதில் நியாயம் இருக்கு என்று ஒருத்தனும் வந்து சொல்லலை. அப்போ நம்ம எப்போ அரசியலா இருக்கணுங்கிறது அவன் முடிவு பண்ணி பாக்குறான். இப்ப திராவிட கட்சி, மற்ற தேசிய கட்சிகள் இருப்பவர்கள் வேற. ஆனா இந்த ஜாதி என்ற புரிதலோட இருக்கிறான் பாருங்க, அதோட இருக்கிறவங்களும் புதிய தமிழகமா வந்து வர்றது கிடையாது. அவர்கள் வந்து பெரிய ஞானிகளை போல தங்களை நடுநிலைவாதிகளா காட்டிக் கொள்வது. அவர்கள் எப்படி என்றால் தங்கள் நடுநிலையா இருப்பார்களாம். இலவசமாக வந்து இவர் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், இலவசம் அறிவுரை மட்டுமே, ஏதோ நமக்கு தெரியாத போல அவர்கள் வந்து எல்லாம் தெரிவதை போல அறிவுரை வழங்குவது. ஏன் இந்த இப்படி உங்களுக்கு என்று ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்க முடியலையா, இல்லை உங்களுக்கு தெரியலையா, அதற்கான அறிவு இல்லையா, நீ எதுக்கு நடுநிலையா இருக்கிற? ஜாதின்னு வந்துட்டு உனக்கு அரசியலை நீ தேர்ந்தெடுத்து தான் ஆகணும், ஏதாவது ஒரு கட்சிக்கு போய் தான் ஆகணும். அதெல்லாம் நான் பல முறை இளைஞர்கள் கிட்ட எல்லாம் பேசும்போது சொல்றது, நம்மளுக்கு எதிராக இந்த சமுதாயத்துக்குள்ளேயே நம்மளுக்கு எதிராக இருக்கணும்னு கூட விட்டுருங்க. அவன் அந்த கட்சியில் இருக்கிறதுக்கு ஏதோ காரணம் இருக்கும், பஞ்சாயத்து பண்ணுவான், அவன் அது மாதிரி பணம் வரும், அவன் குடும்பத்தை அதனால காப்பாற்றுவான், அவனுக்கு அந்த நிலைமை இருக்கும். ஆனா இந்த எதுக்கு நடுநிலையா இருக்கான்னு தெரியாம முட்டாள்தனமா நடுநிலையா இருந்துகிட்டு புதிய தமிழகம் கட்சியை பத்தோட பதினொன்னா ஒரு ஒரு ஒன்றிய ஒரு ஒன்றிய லெவல்ல கூட இல்லாத ஒரு ஆளு தலைவர் கூட ஒப்பிட்டு பேசும்போது அதை அனுமதிக்கவே அனுமதிக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அதுதான் நம்மளை பின்னோக்கி இழுத்துட்டு போறது. இப்ப ஏன் இந்த நடுநிலையாளர்களை பத்தி இது பண்ண வேண்டும் பேச வேண்டும் என்றால், அவ அந்த அந்த ஒரு அது ஒரு பல பேருக்கு ரொம்ப அட்வான்டேஜாக போயிருக்கு. இங்க வந்து யாரு வேணாலும் தலைவராகலாம். ஒரு ரெண்டு கொலை பண்ணிட்டா ஒரு தலைவர், ஒரு வண்டி வச்சிருந்தா ஒரு தலைவர், ஒரு வழக்கறிஞர் நாலு இடத்துல போய் வீடியோ போட்டா தலைவர், இன்ஸ்டாகிராம்ல ரீல் போட்டா தலைவர், எல்லாம் அசிங்கமா இல்லை இந்த சமுதாயத்துக்கு? இந்த தலைவர்கள் எல்லாம் போய் என்ன பண்ணிட முடியும்? என்ன வருவாள் எடுத்துட்டு போய் சட்டமன்றத்துக்கு போக முடியுமா? இல்ல இவர்களோட தீர்வு என்ன? இவர்களால ஒரு மேடையில ஒரு கருத்தை வச்சு பத்து நிமிஷம் பேச முடியுமா? அப்புறம் இவர்களையும் தலைவராக வைத்துக் கொண்டு இவர்களுக்கும் பணம் கொடுப்பதற்காக அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்கள்னா படித்து போயிருப்பீங்கன்னு உங்களுக்கு அறிவு இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இவர்களுக்கு பணம் கொடுப்பதற்காகவே எப்படி இதை வேஸ்ட் பண்றீங்க உங்களுடைய உழைப்பை? போராடுகிற புதிய தமிழகத்துக்கு யாரும் இது கொடுக்குறது? நம்ம கை காசு போட்டு வர்றோம் போறோம், நம்ம போராடிட்டு இருக்கிறோம். ஆனா ஒண்ணுமே பண்ணாத இவர்களுக்கு வாரி வாரி கொடுப்பதற்கு ஆட்கள் இருக்கு. இவர்கள் வந்து சமுதாயத்தை பாதுகாக்க வந்தவர்கள் என்று தங்களை தாங்களே சொல்லிக் கொள்கிறாங்க. ஆனா அவங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் ஜாதி காசு கொடுத்து உட்கார வச்சுக்கிட்டு அவங்க அவங்க திடீர்னு வரும்போது போலீஸ் பிடிச்சி போய் குண்டாஸ் உள்ள வச்சிருது. அவன் ஆறு மாசம் கழிச்சு திருப்பி வர முடியும். ஒண்ணு போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுறாங்க, இல்லாட்டி அவங்க போலீஸ் ஏஜென்டா மாறிடுறாங்க. இதை ரெண்டு தவிர இங்க வேற எதுவுமே கிடையாது. அப்ப இவர்கள் யாரை சிறுமைப்படுத்துவதற்கோ யாரை குற்றம் சொல்வதற்கோ பேசுறது கிடையாது. பசுபதி பாண்டியன் ஒருத்தர் இருந்தாரு. இன்னைக்கு அவர் பேரை சொல்லி பத்து கட்சி, அவர் கூட அக்காவுக்கு ஒரு கட்சி, தம்பிக்கு ஒரு கட்சி, பொண்ணுக்கு ஒரு கட்சி, கூட டிரைவருக்கு ஒரு கட்சி, கூட இருந்த வழக்கறிஞருக்கு ஒரு கட்சி. ஏன் இவங்கெல்லாம் ஒன்னா இருக்க முடியல? இவர்கள் கொள்கை முரண்பாடெல்லாம் கிடையாது. ஒவ்வொன்றும் தனித்தனி கட்சி, தனித்தனி பஞ்சாயத்து, தனித்தனி டீலி, தனித்தனி சம்பாத்தியம். இதை தாண்டி அவர்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தர் ஒரு பசுபதி பாண்டியன் தானே இருந்தாரு, அவர் கூட இருக்கிறவங்களால ஒரே கட்சியா பயணிக்க முடியுது இல்ல. இவர்களால் என்ன போராட்டத்தை கையில் எடுக்க முடியும்?
இதெல்லாம் வந்து இவர்கள் இன்னும் மோசமான நிலைமை என்ன போனோம் என்றால், நாம வந்து தேர்தலில் ஏதோ ஒரு வலுக்கட்டாயமாக நம்ம ஏதாவது கட்சியில் கூட கூட்டணி வைக்க வேண்டியது இருக்கு. அப்பதான் இவர்களுடைய பற்றியெல்லாம் தெரியும். இந்த ஒவ்வொரு ஒரு குட்டி குட்டி கட்சிகள்லாம் இருக்காங்கல்ல, அவர்கள்லாம் திமுக அதிமுக மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மாச சம்பளம் வாங்கி கொண்டு அந்த அவ்வளவு கேவலமான நிலையெல்லாம் இங்க இருக்கு. அவர்களை இயக்குவது, மாசம் மாசம் இவங்களுக்கு பணம் கொடுத்தா அவர்கள் அவர்கள் கூட பப்பி மாதிரி போகிறது வர்றது, அவங்க கூட உட்காந்து பேசும்போது இவரெல்லாம் நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு இவங்களை பத்தி அவர்கள் சொல்லுவாங்க. அப்ப நம்மளுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும். ஒரு தலைவர் ஒரு சமுதாயத்தை விடுதலை அடைய வேண்டும் என்று நம்ம முன்னோக்கி போக வேண்டும் என்று கொண்டு போகும்போது சமுதாயத்துக்குள்ளேயே கொஞ்சம் ஒரு பணத்துக்காக போய் அடகு வைத்து விட்டு இந்த கொடியை கொண்டு வந்து அவர்களுக்கு என்ன தேவை? தேர்தலுக்கு போகும்போது சிவப்பு பச்சை கொடி எங்கேயோ பறக்கணும், அதுல ஒரு நடுவில் வட்டத்தை போட்டாலோ டிசைனை போட்டாலோ எல்லாம் யாருக்கும் தெரியாது. இந்த சிவப்பு கட்சி கொடி இருந்தாலே அது ஆதரவு இருக்கும்னு மக்கள் நம்பி விடுவாங்க என்ற ஒரு ஆசையில இவர்களுக்கு பணம் கொடுத்து வைத்திருக்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் ஏன் புதிய தமிழகம் பேச வேண்டும் என்றால், அவர்கள் வைத்து அவர்கள் வந்து இயக்கப்படுவதே புதிய தமிழகம் கட்சிக்கு எதிராக தான். தேர்தலில் கூட்டணி வைப்பது என்பது வேற, ஆனா எதுவுமே இல்லாம வெறும் பணத்தை வாங்கிக்கிட்டு நமக்கு எதிராகவே, அதாவது நம்ம கையை வச்சு நம்ம கண்ணே குத்துறதுக்கு அவன் அவன் குத்துறது வர்றது கிடையாது. எப்பவுமே வந்து நம்ம கையை வச்சுதான் நம்ம கண்ணை குத்துறதுக்கு வரோம். அதற்கு பல கைகள் நம்ம இடத்துல தயாரா இருக்கு. இந்த மோசமான நிலை மாற வேண்டும். இது மாறாம நம்ம போக முடியாது. நம்ம வந்து எத்தனை பேசினாலும் நம்ம வந்து ஒரு தலைமையின் கீழ் ஒரு அரசியலா இருந்தாதான் போக முடியும். இப்போ இங்க ஏதோ வெறும் வன்முறை, நம்மளை வந்து அடக்குமுறைன்னா ஏதோ வெறும் ஒரு அருவாளை தூக்கிட்டு அடைச்சு அடக்குமுறை பண்றதுன்னு மட்டும் கிடையாதுங்க. அதெல்லாம் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவதுனா காவல்துறையை வச்சு அடக்குவதோ இல்ல ரவுடி கும்பலை வச்சு அடக்குவதோ அப்படியெல்லாம் இருந்தது. இன்னைக்கு அடக்குமுறை அது மட்டும் கிடையாது. ஏதோ ஒரு பசுபதி பாண்டியனும் அந்த அதுக்கு நடந்த கொலைகளும் பதிலுக்கு பதில் கொலைன்னு அது மட்டும் தான் இங்க ஒரே ஒரே பிரச்சனையை போல இளைஞர்கள் அதை மட்டுமே தூக்கி கொண்டாடுவது, அதை மட்டுமே பண்ணுவதெல்லாம் எத்தனை காலத்துக்கு இதே பண்ணிட்டு இருக்க முடியும்? தீபக் பாண்டியன் அவர்கள் கொலை செய்யப்பட்டார். அப்போ அந்த கொலை செய்யப்பட்ட பிறகு வாகை குளத்துக்கு தலைவர் வந்தார். அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன பேசினாங்கன்னா, அந்த ஊர்ல என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு, படிக்கிற பள்ளிக்கூட மாணவர்கள் பள்ளிக்கு சென்றா அங்கேயும் ஜாதி, அங்க மற்ற ஜாதிக்காரெல்லாம் ஒன்று சேர்ந்து யார் அடிக்கிறா, நம்ம பசங்களை அடிக்கிறது. அது பிரைவேட் ஸ்கூலா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலா இருந்தாலும் சரி, அங்க ஆசிரியர்களும் இந்த ஜாதிக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. அடுத்தது அந்த அந்த அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து சொந்த நிலம் கிடையாது. அவர்களெல்லாம் அந்த நிலத்தில் குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்யக்கூடியவர்கள். நிலம் வேற யார்கிட்டயோ இருக்கு. அந்த குத்தகை கொடுக்கறவன் வந்து மற்ற ஜாதிக்காரனுக்கெல்லாம் பணமே வாங்காம கொடுக்குறான். ஆனா நம்ம ஜாதிக்காரங்கிட்ட திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு பணத்தை கேட்கறான். அதாவது நீ இந்த குத்தகை பண்ணாத, இந்த நிலத்தை எடுக்காத, நீ நீ வராதேங்கிற சொல்ற அர்த்தத்தில். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு குளம் இருக்குது. அங்க இந்த வாகை குளத்துக்கு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு வந்து தண்ணி எப்ப வரும்? மத்த மத்த ஜாதியோட குளங்கள் எல்லாம் நிறைந்து இன்னும் தண்ணி இருந்தாதான் இந்த நம்ம ஊர் குளத்துக்கு வருமா, இல்லைன்னா வராது. அப்போ இதுக்கு வன்முறை மட்டுமே எப்படி தீர்வாக முடியும்? வெட்டுக்கு வெட்டு பதிக்கு பதினா யாரை போய் வெட்ட முடியும்? நீ தண்ணி கொடுக்காதது யாரை வெட்டுவ? ஸ்கூல்ல பிரச்சனை பண்றது யாரை வெட்டுறது? நான் வந்து ஏதோ வன்முறைக்கு எதிரானவன் அப்படியெல்லாம் சொல்லல, டைலாக் எல்லாம் பேச வரல. கத்தி முனையை விட பேனா முனை கூர்மையானதுன்னெல்லாம் நான் பேச வரல. எனக்கு வன்முறை மேல ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்கு. பல நேரங்கள் அடிக்கிற இடத்துல அடிக்கிற விதத்துல அடித்தாதான் இதெல்லாம் அடங்கும்.
சும்மா ஒன்றும் புதிய தமிழகம் டாக்டர் ஐயா வந்தாலே கலவரம் வந்துரும்னு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சும்மா சொல்லலை. அன்னைக்கு தேவைப்பட்டது அடிச்சோம். ஆனா அது மட்டுமே ஒரே தீர்வு, அது மட்டுமே ஒரே பிரச்சனை கிடையாது, அது மட்டுமே ஒரே தீர்வு கிடையாது. அவன் ஏன் அவனுக்கு வந்து அது மட்டும் கிடையாது, அவன் வந்து அதை சின்ன ஒரு இதாக தான் செஞ்சுட்டு போறான். நம்மளை இதுக்குள்ளேயே சிக்க வைத்து விட்டு அவன் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு ஜாதி கண்ட்ரோல் எடுத்து மொத்தம் நம்ம நான் பசங்க படிச்சு என்ன பண்ண முடியும்? படின்னு சொல்றோம், படிச்சு வேலைக்கு போறோம்னா எங்க போறது? ஏதாவது தொழில் செய்ய முடியுமா? திருநெல்வேலிக்குள்ளேயும் தூத்துக்குடிக்குள்ளேயும் விருதுநகருக்குள்ளேயும் என்ன தொழில் செய்ய முடியும்? தூத்துக்குடி மாநகரத்துல ஏதாவது கடை போட முடியுமா? நம்மளால போட முடியாது, விட மாட்டாங்க. திருநெல்வேலிக்குள்ள எந்த தொழில் செய்ய முடியும்? யாரும் செய்ய முடியாத தொழிலை மட்டும்தான் நம்ம சேர்ந்து பொழைச்சுக்கணும். இல்லாட்டி வேற ஏதோ ஊருக்கு போய் நம்ம போய் அங்க போய் வேற ஏதாவது வேலை தான் செஞ்சுக்கணும். அப்படிதான் நம்ம இளைஞர்கள் இருக்கிறாங்க. எல்லா ஊர்லயும் ஹோட்டல்ல வேலை செய்வது, மற்ற பள்ளிக்கூடத்துல வேலை செய்வது எல்லாமே வேற வேற ஊருக்கு போக வேண்டிய நிலைமைக்கு இங்க தள்ளப்பட்டு நிக்கிறோம். ஆனா இந்த மண்ணில தான் வந்துட்டு இவங்கெல்லாம் தமிழர் தமிழர்கள் வந்து யார் யார் இதெல்லாம் நம்மளை ஒடுக்குமுறை பண்றது. இந்த ஒடுக்குமுறையுடைய கலர் எல்லாம் மாறிடுச்சு. வெறும் வன்முறை மட்டும் ஒடுக்குமுறை கிடையாது. அவன் பொருளாதார ரீதியா ஒடுக்குமுறை பண்ண பாக்குறான், சமூக ரீதியா ஒடுக்குமுறை பண்ண பாக்குறான். இதெல்லாம் யார் பேசுறது? இதெல்லாம் பேசுவதற்கு எங்க ஆள் கிடையாது. இதெல்லாம் பேசினாதான் அடுத்த தீர்வு காண முடியும். இது தீர்வு என்ன? நம்ம வந்து அரசியலாக அவர்கள் எல்லாம் எப்படி இந்த நிலைக்கு அடைந்தார்கள்? அவங்கெல்லாம் ஒரு நூறு வருஷமா இந்த நிலைமையில கிடையாது. அவர்களெல்லாம் அரசியலை கைப்பற்றி விட்டு தான் இன்று அந்த நிலைக்கு வந்து வந்திருக்கிறாங்க. அப்போ நம்ம அரசியலை நம்ம கைப்பற்றாம நம்மளுடைய ஆதிக்கம் ஒரே போர்ஸா வந்து நிக்காம இதுல இருந்து நம்ம விடுதலை பெறவே முடியாது. நம்ம இதே நிலையில இருந்துக்க வேண்டியது. அன்னைக்கு காட்டுல போய் வேலை செஞ்சோம், இன்னைக்கு அவன் கம்பெனியில போய் எங்கேயாவது வேலை செய்ய வேண்டிய நிலைமைதான் இருக்கு. அதே நேரத்துல வெறும் வன்முறை மட்டுமே இந்த சமுதாயத்துடைய அடையாளமாக இருக்கக்கூடாது. இப்ப முன்னாடி எல்லாம் மற்றவர்கள் ஊர்கள் எல்லாம் போனா, மற்ற சமுதாய ஊர்கள் எல்லாம் போனா அவர்கள் அந்த ஊர் வரவேற்கிறது அப்படின்னு நாடார் சமுதாய காமராஜர் படம் வைத்திருக்கும். முத்தரையர் சமுதாயம் என்றால் அவர் பெரும்பாட்டனார் முத்தரையருடைய படத்தை வைத்திருப்பார்கள். தேவர் சமுதாயம் என்றால் அவங்க மருது சகோதரர்கள் படத்தையோ இல்ல பூலிதேவர் படத்தையோ வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம சமுதாயம் வெறும் கொலை செய்யப்பட்டவர்களையோ அந்த இது மட்டும் வச்சுக்கொண்டா அது மட்டுமே இந்த சமுதாயத்தோடைய மொத்த பிராண்டுன்னா எப்படி இருக்க முடியும்? முன்பெல்லாம் அப்படி கிடையாது. இப்ப இந்த ஊர் என்றால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் உங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு இருக்கும். ஒரு பக்கம் வீரன் சுந்தரலிங்கம் படம் இருக்கும், இன்னொரு பக்கம் தியாகி இம்மானுவேல் சேகரன் படம் இருக்கும், தென் தமிழகம் என்றால் டாக்டர் ஐயாவுடைய படம் இருக்கும், விவசாயம் உழவு சார்ந்த ஏதாவது பசுமையான ஒரு படம் இருக்கும். இப்படிதான் வரவேற்க முடியுமே தவிர நீங்கள் வெறும் வன்முறை அடையாளமா வைத்து அதை மட்டுமே அடையாளமா வைத்து இந்த சமுதாயத்தை வந்து வரவேற்கிறான்னு போட்டா எப்படி வர வருவாங்க யாரு? அது ஒரு ஒரு பேட் இமேஜை சமுதாயத்தின் மேல மீண்டும் மீண்டும் அது புகுத்துது. இதை ஏன் நம்ம எதிர்க்க வேண்டும் என்றால் இதே ஒரு குளோரிஃபை, இதே ஒரு நம்ம ஒரு பெரிய புரட்சி மாதிரி காட்டி காட்டி மீண்டும் பல இளைஞர்கள் இதே வன்முறைக்குள்ள போய் அதை சிக்கி அதுல சீரழிஞ்சு அதுக்கு வழக்கு அது இதுன்னு போய் மாட்ட வேண்டிய மாட்டக்கூடாது என்றுதான் நம்ம நினைக்கிறோம். அப்ப இதெல்லாம் புதிய தமிழகம் பேசிதான் ஆகும். அதை பேசாம நம்ம அரசியலை முன்னுக்கு வர முடியாது. அந்த இது அந்த இதுலதான் சொல்றோம். நீங்க ஒரு அரசியல் கட்சியாக இதை இந்த சமுதாய பிரச்சனைகள் அறிவியல் சார்ந்து பேசக்கூடிய ஒரு கட்சியாக நம்ம இங்கே நம்ம அடையாளப்படுத்தி கொள்ளாமல் ஒரு இது போர்ஸ்குள்ள வராம நம்ம முடியாது.
ஏன்னா புதிய தமிழகத்தின் மேல இவ்வளவு விமர்சனங்கள் வருது என்றால் அதற்கு காரணம் நம்ம வந்து எந்த விதத்திலும் சமரசம் செய்து கொள்வது கிடையாது. நம்மளை வந்து யாரும் தலைவர்கிட்ட தலைவர்கிட்ட போக முடியாது, பேச முடியாதுன்னு என்ன அர்த்தம்? நம்ம நம்ம மக்கள் போக முடியாதுன்னு இல்ல, மத்தவன் டீல் பேசுறதுக்கு போக முடியாது, அவர் சமரசம் பண்றதுக்கு பக்கத்துல போக முடியாதுன்னு அர்த்தம். நிறைய பேர் கூப்பிடுவாங்க, அது இப்ப கூப்பிட நிறுத்திட்டாங்க. ஏன்னா தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு இவரை இவர்கிட்ட எந்த பிரச்சனையும் சமரசம் பண்ணி பேச முடியாது. நியாயம்னா இந்த மக்களுக்கு நியாயம் வாங்குற வரைக்கும் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார், எதை காட்டியும் ஆசையும் காட்ட முடியாது, பயம் உறுத்த முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. தலைவர் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கான எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுல நியாயம் பெறுவது வரைக்கும் மாற மாட்டார். அந்த நிலைப்பாடு மாறவே மாறாது. அது வந்து தேவேந்திர குல வேளாளர் பேராக இருந்தாலும் சரி, பட்டியல் வெளியேற்றம் தான் கேட்டுட்டு இருந்தோம். பட்டியல் வெளியேற்றம் கொடுக்காம பேர் மட்டும் கொடுத்தாங்க. சரி இதை வாங்கிக்கோங்கன்னு பல பேர் சொன்னாங்க. ஆனா வெறும் பேரை மாற்றத்தை மட்டும் வாங்கிக் கொள்வதற்கு நம்ம மனசு, தலைவர் டாக்டர் ஐயா அவருடைய மனசு ஏற்கல. பட்டியல் வெளியேற்றம் தானே கேட்டோம், அதுக்கு தானே நம்ம மக்களை பத்தாயிரம் கிராமங்கள் உண்ணாவிரதம் இருக்க வைத்தோம். அப்போ இதை அது கொடுக்காம நீ இதை கொடுத்தீங்கன்னா எப்படி வாங்கிட்டு இந்த மக்களை வந்து வாங்க போங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்றது? இளைஞர்கள் இளைஞர்கள் இவ்வளவு பேச வேண்டியது காரணமே அவர்கள் எந்த வரசீற்றமும் இல்லாம இந்த சரக்கு போதைக்கு அடிமையாகி அப்படியே போன மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா போதும் என்று இளைஞர்கள் நினைப்பதெல்லாம் ரொம்ப தவறு. அதெல்லாம் நம்ம முன்னேற்றத்துக்கு இழுத்து போகாது, மாறாக இருபது வருஷம் முப்பது வருஷம் பின்னுக்கு இழுத்துட்டு போகும். மற்றவெல்லாம் விரைவா முன்னுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம மீண்டும் மீண்டும் கல் போதை கடுமையாகிறது, வன்முறையை வந்து கொண்டாடுவது, அதை மட்டுமே பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் இந்த சமுதாயத்தை எழுச்சிக்கு உதவாது. நம்ம வந்து ஒரு தலைமையின் கீழே அரசியலாக கொண்டு ஃபர்ஸ்ட் அரசியல் பேசணும், அரசியலுக்குள்ள வரணும். நீங்களே பொறுப்பெடுத்து ஒவ்வொரு கிராமமாக நீங்க அந்த கிராமத்தை பொறுப்பெடுக்கணும். அந்த இளைஞர்களை பேசி பேசி ஒரு கட்சியா தேவேந்திர குல வேளாளரா முதல்ல. அதனால புதிய தமிழகம் இளைஞர்கள் அதை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் அறத்தோடு வாழ வேண்டும், எந்த போதை இல்லாமல் வாழ வேண்டும். அரசியலாக ஒற்றை தலைமையின் கீழ் டாக்டர் ஐயாவின் கரங்களை வலுப்படுத்தினால் மட்டும்தான் நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். நம்மளுடைய அதிகாரத்தை நோக்கி நம்ம போகிற வழி இது ஒன்று மட்டும்தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.